ராசி பலன்கள் டிசம்பர் 24, 2024. இன்று ஹஸ்தா நட்சத்திரத்தில் சோபன யோகம். கடகம், கன்னி உள்ளிட்ட இந்த 5 ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம். மேஷ ராசிக்காரர்கள் அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளைச் சுமக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் எதிரிகள் கோபமடைந்து உங்கள் பதவி உயர்வை நிறுத்த முயற்சி செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற சில பணம் செலவழிக்கப்படும். குழந்தை திருமண பிரச்சினை இன்று வேகமெடுத்து வருகிறது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சியை தூண்டும். ரிஷபம் ராசிக்காரர்கள் இன்று உள்ளேயும் வெளியேயும் யாருடனும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. இல்லையெனில் காரணமே இல்லாமல் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இன்று உங்கள் குழந்தையின் உடல்நிலை குறித்து சற்று கவலை அடைவீர்கள். அவர்களின் உடல்நிலையில் சில குறைபாடுகள் இருக்கலாம். எனவே வெளியில் சமைத்த உணவை உண்ணாதீர்கள். மறுபுறம் குடும்ப உறுப்பினர்களுக்கு சில அத்தியாவசிய பொருட்களை வாங்க உங்கள் மாலை நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இன்று பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத் தொழிலில் உங்கள் மனைவியின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். இன்று சமூகப் பணிகளிலும் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். அது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். இன்று வியாபாரத்தில் மும்முரமாக இருப்பதால் உங்கள் தாயுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இது நிகழும்போது உங்கள் பேச்சின் இனிமையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். கடக ராசிக்காரர்கள் யாரிடமாவது கடன் கொடுத்தால் இன்று மாலை நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும். இது உங்கள் நிதிநிலையை பலப்படுத்தும். இன்று நீங்கள் அரசியல் மற்றும் சமூகத்துறையில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். காதல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். இன்று மாலை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சில சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம். எந்த ஒரு சொத்து வாங்குவது அல்லது விற்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிம்மம் இன்று பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று உங்கள் நண்பர்கள் கூட உங்களுக்கு எதிரிகளாகத் தோன்றுவார்கள். வியாபாரத்தில் கூட நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை முடிக்கப் போகிறீர்கள் என்றால் யாரையும் தவறாக வழிநடத்த வேண்டாம். இப்படி செய்தால் எதிர்காலத்தில் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். உங்களுக்கு ஏதேனும் சொத்து சம்பந்தமான தகராறு இருந்தால் அது மூத்த அதிகாரியின் உதவியுடன் தீர்க்கப்படும். பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமாக கன்னி ராசியினருக்கு இன்று சுற்றுப்புறச் சூழல் சுமூகமாக இருக்கும். இது உங்கள் நற்பெயரை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை நடத்துபவர்களின் மரியாதையும் கூடுகிறது. இன்று நீங்கள் ஒரு பெண் சக ஊழியர் அல்லது பெண் அதிகாரியால் ஆதாயமடையலாம். வெளிநாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் எண்ணம் இருந்தால் இன்று நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். நண்பருடன் ஏதேனும் தகராறு ஏற்பட்டால் அதுவும் இன்றே தீரும். இன்று உங்கள் பிள்ளை சிறப்பாகச் செயல்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வேலைவாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை தேவை. சட்ட மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை தீவிரமாக பரிசீலித்த பின்னரே புதிய வேலை வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. எனவே உங்கள் வேலையை சிறிது காலத்திற்கு ஒத்திவைக்கவும். மாணவர்கள் விரும்பிய துறையில் உயர்கல்விக்கு வழிவகுக்கும். இன்று நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இன்று விருச்சிக ராசினருக்கு திருமணம் நடைபெற உள்ளவர்களுக்கு புதிய திருமண வாய்ப்புகள் வரும். வியாபாரிகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவார்கள். மறுபுறம் சில வசதிகளுக்கு அதிக பணம் செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் இதைச் செய்தால் உங்கள் எதிரிகள் உங்களை தொந்தரவு செய்ய முயற்சி செய்யலாம். இன்று நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்தோ அல்லது வியாபாரம் சம்பந்தமாக சில அறிவுள்ள நபரிடமிருந்தோ ஆலோசனை பெறலாம். தனுசு ராசிக்காரர்கள் இன்று பழைய கடனை அடைப்பதில் வெற்றி பெறுவார்கள். இதிலிருந்து உங்களுக்கு நிச்சயம் நிவாரணம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். இன்று வெளிநாட்டில் வசிக்கும் குடும்பத்தினர் மூலம் நல்ல செய்திகளை கேட்கலாம். ஊழியர்கள் இன்று மூத்தவர்களின் ஆலோசனைகளை வரவேற்கிறார்கள். இதனால் மகிழ்ச்சி அடைவார்கள். மறுபுறம் வியாபாரத்திற்காக சிறிது தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. இது உங்களுக்கு வியாபாரத்தில் நிச்சயம் பலன் தரும். மகர ராசியில் இன்று சகோதர சகோதரிகளின் திருமணத்தில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டால் இன்று சில பெரியவர்களின் உதவியால் அது நீங்கும். இதனால் குடும்பத்தில் திருமணம் தொடர்பான விவாதங்கள் வரலாம். இன்று மாலை பழைய நண்பர் அல்லது உறவினர் உங்கள் வீட்டிற்கு வரலாம். அதற்கும் கொஞ்சம் பணம் செலவழிப்பீர்கள். வெற்றியடையாததால் ஊழியர்கள் விரக்தியடைந்துள்ளனர். இன்று தங்கள் காதல் வாழ்க்கையை வாழ்பவர்கள் தங்கள் வாழ்க்கை துணை என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்களுக்குள் வாக்குவாதம் ஏற்படலாம். குடும்பச் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். கும்ப ராசிக்காரர்கள் இன்று வியாபாரத்தில் சில மாற்றங்களைச் செய்ய நினைத்தால் இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்று யாரிடமாவது கடன் வாங்க நினைத்தால் அதை திருப்பி செலுத்துவது கடினமாக இருக்கும். அதனால் சிறிது காலம் தள்ளிப் போட வேண்டும். அரசியலில் தொடர்புடையவர்கள் புதிதாக ஏதாவது செய்ய வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை நிரப்புகிறது. இன்று உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அதில் சில சரிவு இருக்கலாம். இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளின் கல்வி தொடர்பான விடுமுறையில் செல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் இன்று ஏதேனும் ஒரு சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்தால் சில சேமிப்புகளை செய்யலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். உங்கள் வருமானத்தை பார்த்த பிறகுதான் செலவு செய்யுங்கள். இன்று உங்கள் மாலை நேரம் உங்கள் பெற்றோருக்கு சேவை செய்வதில் செலவிடப்படும். ஒற்றையர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். இவை குடும்ப உறுப்பினர்களால் அங்கீகரிக்கப்படலாம். இன்று உங்கள் தந்தையின் உடல்நிலையில் முழு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வீட்டில்